Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இந்த கோட்டை பற்றி நிறைய கிளறிட்டு இருந்ததுல ஒரு முக்கியமான அப்டேட்டை சொல்ல மறந்துட்டேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்டேட்டு. இது வரைக்கும் நீங்கள் வேட்டையன் சூப்பர் ஸ்டார் Rajinikanth உடைய ஒரு மிகப்பெரிய ரிலீஸு இந்த ஆண்டு அத்தனை திரையரங்க உரிமையாளர்களும் தங்களை காப்பாற்றும் அப்படின்னு மிகப்பெரிய அளவில் நம்பிக்கொண்டிருக்கிற படம் இந்த Vettaiyan. இந்த வேட்டையனுடைய அப்டேட்ஸ் வந்து நிறைய வராமே இருந்தது. ஈவன் இந்த படத்தினுடைய புது ஸ்டில்கள் கூட யாருக்குமே கிடைக்கல. வெறுமனே வந்து அந்த ஒரு டீசர், டைட்டில் டீசர் ஒன்று போட்டாங்க பாருங்க, அதுல இருந்து ஸ்டில்ஸு, அதுக்கப்புறம் வந்து லைக்கா ஒரு ரெண்டு போஸ்டர் வெளியிட்டாங்க. இதைத்தான் வச்சு ஒப்பேத்திக்கிட்டு இருக்க வேண்டியதா போச்சு. இப்போ இரண்டு புதிய ஸ்டில்களை வெளியிட்டிருக்காங்க. கூடவே ஒரு முக்கியமான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா, இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் எப்போ ரிலீஸ் அப்படிங்கிறது, அது எப்போ வேண்டுமானாலும் அநேகமா இந்த வாரத்திலே கூட வெளியாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த முதல் சிங்கிள் மனசிலாயோ அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையோட தொடங்கும், அல்லது அந்த பாடலினுடைய ஒரு அந்த கான்செப்ட் வேர்டுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, இப்போ எப்படி ஹுக்கும் அப்படின்னு சொன்னாங்களோ அது போல இதுக்கு அந்த மனசிலாயோ அப்படிங்கிறது தான் முக்கியமான அந்த வார்த்தையா சொல்லுது. அதை இந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் அனிருத் அவர்கள் தன்னுடைய எக்ஸ்தல பக்கத்தில் வெளியிட்டிருக்காரு. விரைவில் மனசிலாயோ அந்த பாட்டு வேட்டையனுடைய முக்கியமான ஒரு தீம் பாட்டு மாதிரி அந்த பாட்டு வந்து வெளியாகும் என்பது தான் லேட்டஸ்ட் அப்டேட்டு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஸ்டார் Rajinikanth உம் மஞ்சு வாரியரும் வந்து இணையா நடிச்சிருக்காங்க. அவர்கள் வந்து திருவனந்தபுரத்தில் இருக்கிற ஒரு தம்பதிகள் மாதிரி அந்த காட்சிகள் அமைஞ்சிருக்கு. அதுக்காகத்தான் இந்த பாடல் அப்படின்னு சொல்றாங்க. மேற்கொண்டு இன்னும் பல புதிய தகவல்கள் இனி வரும் நாட்களில் வரும் அப்படின்னு நம்பலாம். இந்த படத்துக்கு இசை வெளியீட்டு விழா, ட்ரெய்லர் வெளியீட்டு விழா இது வந்து மிகப்பெரிய அளவில் நடக்க இருக்குன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இன்னும் சில தினங்களில், அதாவது இன்னும் இரண்டு வாரங்களில் சென்னையில் நேரு உள்விளையாட்டரங்கில் ஒரு மிகப்பெரிய நிகழ்வாக Vettaiyan இசை வெளியீட்டு விழாவும் ட்ரெய்லர் வெளி வெளியீட்டு விழாவும் நடக்க இருக்கு. அந்த நிகழ்ச்சியில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth, இந்தியாவின் தலை சிறந்த ஒரு லெஜண்ட் அப்படின்னு பார்க்கப்படுகிற ரஜினிக்கு குருநாதரான Amitabh Bachchan, மற்ற திரையுலக ஜாம்பவான்கள் அவ்வளவு பேரை வந்து அந்த நிகழ்ச்சியில கலந்துப்பாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்ப முதல் கட்ட தகவல் அது. யார் யார் வராங்க என்னங்கிற செய்திகளெல்லாம் வந்து லைக்கா இன்னும் வெளியிடல. அவங்களுக்கு வாழ்வா சாவா பிரச்சனை. இந்த நேரத்தில் தங்களை உயிர்ப்பிக்க உதவுகிற ஒரு படமா வந்து அவங்க வேட்டையனை பார்க்குறாங்க. அந்த வேட்டையனுடைய அந்த முக்கியமான நிகழ்வு வருகிற இருபதாம் தேதி, செப்டம்பர் இருபதாம் தேதி நடக்கும்னு சொல்றாங்க. அதை இன்னும் அதிகாரப்பூர்வமா அறிவிக்கல.
இந்த வேட்டையினுடைய ரிலீஸுங்கிறது இதுவரை ரஜினி படங்களுக்கு இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய அளவில் அந்த ரிலீஸ் இருக்கணும் அப்படிங்கிறது அவருடைய இலக்கா இருக்கு. அதனுடைய விளைவு என்னன்னா, திரையரங்குகள் அப்படிங்கிறது ஒரு வாட்டி சும்மா அனௌன்ஸ் பண்றது, அதுக்கப்புறம் வந்து சொன்னதை விட கம்மியான அரங்குகளை ரிலீஸ் பண்ணி இந்த ஓப்பனிங் வசூலுங்கிறத வந்து குறையிற மாதிரியான ஒரு வேலையை பார்க்கறது, இதெல்லாம் இல்லாம உண்மையாகவே ஏழாயிரத்து ஐநூறுக்கும் அதிகமான அரங்குகளில் வெளியிடுறது அப்படின்ற ஒரு முடிவுல அவங்க உறுதியா இருக்கிறதா வந்து சொல்றாங்க. நம்ம இது பற்றி லைக்காவோட அந்த முதன்மை அதிகாரியான தமிழ்குமரன் அவர்கிட்ட பேசும்போது கூட, இந்த முறை வந்து எந்த வகையிலும் காம்ப்ரமைஸே இருக்காது, மிகப்பெரிய அளவில் இந்த படத்தை நம்ம நிறுவனம் வெளியிட போகுது. ஏழாயிரத்தி ஐநூறுங்கிறது இப்போ உத்தேசமாக தான் நம்ம சொல்றோம். இதற்கும் அதிகமான அரங்குகள் வந்து இந்த படத்துக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. குறிப்பா அமெரிக்கா, தென்கிழக்காசிய நாடுகள் மற்றும் ஐரோப்பிய நாடுகள் இந்த பகுதிகளில் இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய அளவில் இந்த படத்தை வெளியிடுறத அவங்க வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. ஆஸ்திரேலியா, நியூசிலாந்துல மட்டுமே கிட்டத்தட்ட அமெரிக்காவில் ரிலீஸ் ஆன அளவுக்கு திரையரங்குகளில் அந்த படத்தை ரிலீஸ் பண்றதா அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு பெரிய நம்பிக்கை தருகிற வார்த்தைகளா போடுது. ஏன்னா நம்பிக்கைன்னா அவங்க சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு செய்ய மாட்டாங்கன்னு ஒரு பேர் அவங்களுக்கு வந்துருச்சு. இந்த முறை அவர்கள் சொன்ன வார்த்தையை வந்து தவற விடாம சரியா செய்ய வேண்டிய நிர்பந்தத்துல இருக்காங்க. ஏன்னா மிகப்பெரிய ஒரு ஒரு அடுத்தடுத்த தோல்விகளை அவங்க பார்த்துருக்காங்க. கடைசி படம் வந்து அவங்க கனவுல கூட நினைக்க முடியாத ஒரு ஒரு டிசாஸ்டரா மாறிடுச்சு இந்தியன் டூ. ஸோ அந்த நட்டங்களை எல்லாம் ஈடு செய்யக்கூடிய அளவுக்கு அவங்க கிட்ட கையில் இருக்கிற படங்கள் ரெண்டு தான். ஒன்று Vettaiyan, இன்னொன்று அஜித் நடிக்கிற Vidaamuyarchi. ஸோ இந்த இரண்டு படங்களும் தங்களை மீண்டும் அந்த முதல் பொசிஷன்ல நிற்க வைக்க, எந்த வகையிலும் அந்த ஃபினான்ஷியல் லாஸ் அப்படிங்கிறது இல்லாத அளவுக்கு பார்த்துக்கும் அப்படின்னு நம்புறாங்க. நமக்கும் அந்த நம்பிக்கை மிகப்பெரிய அளவுக்கு இருக்கு. ஏன்னா இந்த வேட்டையனுக்காக ரசிகர்கள் காத்திருக்கிறது ஒரு பக்கம், ரசிகர்கள் என்னைக்குமே அதுக்காக வெயிட் பண்ணுவாங்க. ஆனா திரையரங்குகள் காத்திருக்கின்றன. நீங்க போயிட்டு நீங்க பத்திரிகையாளனா போகாதீங்க, சாதாரண ஒரு ரசிகனா போங்க, திரையரங்குகள்ல சும்மா வந்து விசாரிங்க. அவங்களுடைய ஆர்வம் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியும். அந்த படத்தை ரிலீஸ் பண்றதுல அவங்க எந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஈகரா இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஏன்னா இந்த படம் வந்தா அவங்களுக்கு மூன்று மடங்கு நான்கு மடங்கு லாபம் வந்து கேரண்டி. இந்த தியேட்டர் மட்டும் இல்லை, தியேட்டர்ல இருக்கிற கேன்டீனு, அந்த சைக்கிள் ஸ்டாண்டு, இன்னும் ஆட்டோ ஸ்டாண்டு உள்பட அவங்க அத்தனை பேருக்கும் கணிசமான லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு படம்ங்கிற பேர் வந்து ரஜினி படங்களுக்கு இன்று நேற்றல்ல கடந்த நாற்பத்தைந்து வருடங்களா இருக்கு. அது இந்த படத்தில் உச்சத்தை தொடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம். வேட்டையினுடைய அடுத்த அப்டேட்டோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அப்புறம் இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னே இன்னொரு ஒரு விஷயத்த சொல்ல விரும்புகிறேன்.
தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய அறிவாளி அவர். சினிமாவை அவர் தான் கண்டுபிடிச்ச மாதிரி பேசுவார். அவர் சினிமா பற்றி யாரோ எழுதுனதெல்லாம் வச்சு இவர் ஒரு குக்குடு புக்கை ஒன்று ரிலீஸ் பண்ணி ஒரு அவார்டெல்லாம் வாங்கிட்டு தன்னை பெரிய மேதாவியாக காமிச்சிக்கிறவர். அவர் வந்து ஒரு புது கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சார் இப்போ அண்மையில். பேட்டை படத்தோட ஒரு ஒரு வார வசூலை கோட் படம் ஒரே நாளில் எடுத்துருச்சு அப்படிங்கிறது அவருடைய கண்டுபிடிப்பு. கோட் படத்தோட வசூல் என்ன, கோட் படத்துல என்னென்ன தில்லுமுள்ளு பண்றாங்க அந்த கோட் பட வசூலை வச்சு வெளிநாடுகள்லையும் அல்லது வெளி மாநிலங்கள்லையும் அந்த படம் எந்த அளவுக்கு கேவலப்பட்டு நிற்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் விலாவாரியா சொல்லிட்டேன் உங்களுக்கு. முதல் நாள் வசூல் என்ன அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லிட்டேன். பேட்டை ஒரு வாரத்து வசூல் என்ன, பேட்டை ஒரு வாரத்து வசூல் உலகெங்கும் இருநூறு கோடிக்கு மேல. பேட்டை முந்நூறு கோடியை வசூலிச்ச ஒரு படம். பேட்டையோட விசுவாசம் படம் மோதுச்சு. லோக்கல்ல ஆல்மோஸ்ட் ரெண்டு படமும் ஈக்குவலா நின்றுச்சு, சரிசமமான வெற்றியை பெற்றுச்சு. இன்னும் சொல்ல போனா ஒரு சில கோடிகள் வந்து விசுவாசம் படத்துக்கு அதிக வசூல் அப்படின்னு தான் விநியோகஸ்தர்கள் சொன்னாங்க. அதில் நம்ம எந்த டிஸ்பியூட்டும் நம்ம பண்ணலை. அதே நேரம் உலகளாவிய வசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசுவாசத்தை விட ஒரு மடங்கு அதிகம் பேட்டையோட வசூல். விசுவாசம் நூத்தி முப்பது கோடின்னு சொன்னா பேட்டை முந்நூறு கோடி வசூல் உலகம் முழுக்க. இது ஒரு பெரிய டிஸ்பியூட்டே கிடையாது. ஆனா இந்த அறிவாளி சொல்றது என்னன்னா, பேட்டையோட ஒரு வாரத்து வசூல இந்த கோட் படம் ஒரே நாள்ல எடுத்துருச்சு அப்படிங்கிறாரு. அவரு அரித்மெட்டிக், அவருடைய கணக்கு என்னங்கிறத வந்து அவர் திரும்ப ஏதாவது ஒரு வீடியோல விளக்கி சொன்னா நல்லா இருக்கும். ஆனா இப்படி வாயை விட்டதுக்கு வசமா வாங்கி கட்டிக்கிட்டு இருக்காரு. இப்படி எப்படி இல்லை, திரும்ப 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 இவரா ஒன்னொன்னுத்துக்கு விளக்கம் சொல்ற அளவுக்கு அவர் வாங்கி கட்டிக்கிட்டு இருக்காரு. எப்பயுமே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க, ஒருத்தர் வந்து உச்சத்துல இருக்காரு, மிகப்பெரிய அளவுக்கு அவருடைய படங்கள் இப்ப வரைக்கும் ஐம்பது ஆண்டுகள் அரை நூற்றாண்டு காலமாக ஒருத்தர் வந்து உச்சத்தில் நிற்கிறாரு, அவருடைய படங்கள் பெரிய அளவுக்கு போகுதுன்னா அதை நினைச்சு பெருமைப்படுங்க, அதை நினைச்சு பெருமைப்படுங்க, சந்தோஷப்படுங்க. எங்க போயிடுச்சு அந்த காசெல்லாம்? Rajinikanth படங்கள் சம்பாதிக்கிற காசு எங்க போயிடுச்சு? Rajinikanth வீட்டுக்கா போயிடுச்சு? இந்த இண்டஸ்ட்ரிக்கு தானே வந்திருக்கு. இந்த திரைத்துறையில் அந்த திரைத்துறையை நம்பி இருக்கிற தொழிலாளர்கள், தியேட்டருக்காரங்க, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸு, ப்ரொடியூசர்ஸு, அவங்களுக்கு தானே போய் சேருது. உன்னுடைய தனிப்பட்ட விருப்ப வெறுப்பை ஏன் எங்க கொண்டு வந்து சேர்க்கிற? நியாயமா வந்து கொண்டாடணும் அந்த மனிதரை. ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகி முடிஞ்ச உடனே Rajinikanth நீங்க கொண்டாடணும். ஆனா அது செய்றீங்களா? உள்ளேயே இருந்துகிட்டு சகுனி வேலை பார்க்குறீங்க, விபீஷண வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதை தயவு செஞ்சு வந்து விட்டு தொலைங்க. அப்பதான் இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கும். ஏன் வந்து இது திரும்ப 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 சிக்கிலேயே விழுந்து கிடக்குது இந்த இண்டஸ்ட்ரி தெரியுமா? இந்த நன்றி கெட்டத்தனத்தால தான்.
ஒரு நல்ல விஷயத்த நம்ம நல்ல மனசோட வந்து ஒரு நாளும் பாராட்டினதே இல்லை. ஒண்ணு உள்ள ஒண்ணு வச்சு வெளியே ஒண்ணு பேசுவோம், இல்லையா முழுசும் தப்பாவே பேசுவோம். அதுதான் வந்து இந்த இண்டஸ்ட்ரியில இருக்கிற இந்த இண்டஸ்ட்ரியை பிடிச்சிருக்கிற ஒரு நோய் அப்படின்னு சொல்லலாம். இந்த நோய்களெல்லாம் ஒழியிற முதல்ல என்ன கருவமோ தெரியல, இவங்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க சில பேரு. இதுங்கெல்லாம் என்னைக்கு ஒழியுதோ அன்னைக்குதான் திரைத்துறை நல்லா இருக்கும்.